பிரான்சில் இளைஞர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சமூக வலைதள பயன்பாடு, வீடியோ கேம்கள் மற்றும் பாடசாலை நேர அட்டவணையில் முக்கிய மாற்றங்களை கொண்டுவர ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் திட்டமிட்டுள்ளார். சமூக வலைதளங்களின் தாக்கம் குறித்து கவலை தெரிவித்த ஜனாதிபதி, சிறுவர்கள் மற்றும் பதின்ம வயதினர் இணையதளங்களை பயன்படுத்துவதில் புதிய கட்டுப்பாடுகளை விதிக்க பரிந்துரைத்துள்ளார். குறிப்பாக திரையை பார்க்கும் நேரத்தை குறைக்கவும் அவர்களின் மனநலத்தை பாதுகாக்கவும் இந்த நடவடிக்கை அவசியம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வீடியோ கேம்கள் மற்றும் இணைய பயன்பாடு மாணவர்களின் தூக்கத்தையும் கவனத்தையும் சிதறடிப்பதாக குறிப்பிட்ட மேக்ரோன், இதை கட்டுப்படுத்த பெற்றோர்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் புதிய வழிகாட்டுதல்களை வழங்க திட்டமிட்டுள்ளார். இது டிஜிட்டல் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கம் கொண்டது. கல்வி முறையில் புரட்சிகரமான மாற்றமாக பாடசாலை நேர அட்டவணையை மாற்றி அமைக்க அவர் முன்மொழிந்துள்ளார். மாணவர்கள் அதிகாலை முதல் மாலை வரை பாடசாலையில் செலவிடும் நேரத்தை சீரமைத்து அவர்களுக்கு கலை மற்றும் விளையாட்டுத் துறைகளில் அதிக ஈடுபாட்டை உருவாக்க இந்த மாற்றம் உதவும். இளைஞர்களிடையே நிலவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் அவர்களை சமூகத்துடன் அதிக அளவில் இணைக்கவும் பல்வேறு புதிய திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இளைஞர்களே நாட்டின் எதிர்காலம், அவற்றை பாதுகாப்பது நமது கடமை என்ற அடிப்படையில் இந்த சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.